ஹாய் மக்களே, வணக்கம். ரொம்ப நாள் கழிச்சு சந்தை பக்கம் வந்திருக்கோம். அப்பா, பயங்கர வைப்பாக இருக்குது. வெளில என்ட்ரன்ஸ்லேயே வரவேற்பு மாதிரி பயங்கரமாக கூட்டம் இருந்தது. இன்னைக்கு சந்தைக்கு தான் வந்திருக்கோம், பார்க்கலாம். புது சந்தை, செய்யார் சந்தை, செம்ம ரஷ்ஷாக இருக்குது.
பார்த்தேன் நானே.
காய்ங்கெலாம் வந்து ரேட்டு கம்மிங்க. பக்கத்து கிராமத்துலேருந்து தான் நிறைய பேர் இங்கே வந்து வாங்குவாங்க சுற்றி. அதனால தான் பார்க்கலாம், எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபேமிலியோடு வரலாங்க. நம்ம சந்தைக்கு ஃபேமிலியோடயே வரலாம். அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு என்ன சொல்லுவோம், ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக ஒரு ஆமாம், திருவிழா மாதிரி இருக்குது இது. ரொம்ப நாள் ஆச்சு. ஆக்சுவலாக இதுதான் இங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா சந்தையோட என்ன சொல்கிறோம், ஹிஸ்ட்ரி வரலாறே வந்து இங்கேருந்து ஆரம்பிச்சது அப்படின்னே சொல்லலாம். இந்த பில்டிங்லாம் கட்டிருக்காங்க இங்கே பக்கத்தில். இந்த பில்டிங்லாம் இந்த பக்கம் அந்த பக்கம்லாம் கட்டியிருக்காங்க பாருங்க. அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இங்கே தான் இருந்தது, பெரிய அளவுக்கு இருந்தது சந்தை. ஆ வாங்கப்பா, ஒரு ஹாய் சொல்லுங்கப்பா. தம்பி குரல் குத்தாரு, அதுக்குள்ளே ஓட்டாரு பாருங்க. மெஜாரிட்டி பார்த்தீங்கன்னா ஃபேமிலியோட தான் வருவாங்க. 20 ரூபாண்ணா வெண்டைக்காய்.
அப்படியே பறக்கிறாரு, வாங்குறாரு மாதிரி.
அது 20 20 எல்லாம் 20ங்க. இந்த தட்டு தட்டு மாதிரி வைப்பாங்க, அது எல்லாமே 20. சின்ன வெங்காயம்.
போடு போடு போடுப்பா.
போடு.
30 ரூபா உருளை, 30 ரூபா உருளை, 30 ரூபா உருளை, 30 ரூபா உருளை, 30 ரூபா.
போடு. ஹாய் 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 தம்பிங்க, நம்ம ஃபாலோவர்ஸ் தான். கொஞ்சம் வெக்கப்படுறாங்க. நம்ம பசங்களுக்கே உண்டான அந்த வெக்கங்க, வேற ஒன்றும் இல்லை. பா, எப்படி பயங்கர வைப்பா இருக்கு பாருங்க நம்ம ஊர் சந்தை. பீக் ஹவர் மாதிரி இருக்குது பாருங்க. கிட்டத்தட்ட நம்மளுக்கு ஈவினிங் டைமு க்ளோசிங் போக போக பார்த்தீங்கன்னா பயங்கர கூட்டம் இருக்கும் பாருங்க. என்னன்னா 50 ரூபாய், 50 ரூபாய் வாழைப்பழம். வரேண்ணா வரேண்ணா. ம் பாரு, வாரி வாரின்றார் பாரு அண்ணா. ஓடுது ஓடுது வர ஓடுது. நாய்க்கு சண்டை வேற இதுல. ஒரு நிமிஷம் எல்லாரும் அலறிட்டாங்க. போயிட்டு வரும்போது தான். ஆ வணக்கம் வணக்கம். நீங்க தானா? வாங்கப்பா தம்பி. என்ன போட்டுக்கிறீங்க?
எல்லாமே இருக்கு நம்மகிட்ட.
எல்லாமே இருக்கா? சரி, ஓகே ஓகே. ஏதோ வரேன், வந்துடுறேன் வந்துடுறேன். பாப்பா ஒரு ஹாய் சொல்ல. திரும்ப திரும்ப திரும்ப. அவர் எதிர எதிர. ஆ ஒரு ஹாய் சொல்லு. ஹாய் சார், வணக்கம் வணக்கம். செம்ம கூட்டம். ஈவினிங் மேலே கொஞ்சம் வெயில் தாழட்டும் அப்படின்னு. இன்னைக்கு கொஞ்சம் வெயில் தான், வெயில் தாழட்டும் மக்கள்லாம் வந்திருக்காங்க. உள்ளெல்லாம் கூட போதா? காயெல்லாம் பாருங்க, காயெல்லாம் விற்கிறாங்க. என்னப்பா எல்லா தட்டு எவ்வளோ தட்டு? 20 20 20 தான்.
உள்ள வரைக்கும் போதா லாஸ்டா? ஒரு சந்தை. என்னண்ணா இடம் திறந்து விட்டா நல்லா தான் இருக்கும். எல்லாமே 20 தான், எல்லாமே 20 தான் இருக்கும். டீ டைம் நம்ம ஆளுங்க டீ மட்டுமே குடிச்சு பிஸ்னஸ் பண்ணுவாங்க. ஓகே, டீ அண்ணா டீ தான் குத்துங்கிறாரு, சுட சுட கொடுக்குறாரு பொழுது பரவாயில்ல. என்ன டீன்னு தெரியல, எல்லாம் டீ தான் வியாபாரம் போய்ங்குது. சவ் சவ் மேக்ஸிமம் வந்து 20 தாங்க இருக்கும். அங்கே அண்ணா போகிறார் கால். ஹாய் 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 வாங்கிட்டீங்களா? சந்தைங்களா? ஓகே. நம்ம ஊர் சந்தை பற்றி எதுனா சின்னதாக வரல?
சந்தை இந்த மாதிரி இல்லைண்ணா, அங்கேயே பரவாயில்ல.
அங்கே பரவாயில்ல. இடம் பத்தலன்றீங்களா? இங்கே
இடம் பத்தலன்னு இல்லை, வியாபாரம் அந்த அளவுக்கு இல்லை.
வியாபாரம் அந்த அளவுக்கு இல்லை. ஜனங்க வராங்கல்ல?
ஜனங்க வராங்க, இடம் செட் ஆகலண்ணா.
இடம் செட் ஆகல. இங்கே அங்கே உள்ள தந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு ஒருத்தர் சொன்னார் கடையை.
அப்போ கூட உள்ளே வராதுண்ணா, உள்ளே வர மாட்டாங்க, வர்றதுக்கு வந்து நின்று வாங்க மாட்டாங்க.
ஓகே. அங்கே திருவத்தூரில் போட்டாங்க, அங்கே இருந்தால் பரவாயில்லன்றீங்க.
அங்கே
சரிங்க, ஓகேங்க. எல்லாரும் வைக்கிற கோரிக்கைங்க, ஒரே கோரிக்கை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சந்தை வந்து திருவத்தூரில் வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்றாங்க. ஆக்சுவலாக பழைய இடம் இதுதான், ஆனால் அங்கே வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்றாங்க. மக்கள்கிட்டயும் சில பேர் கருத்து கேட்கலாம், நம்ம கடைக்காரர்கிட்ட கேட்கலாம், என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். பட்டு எங்கே நடத்தணுன்றது நம்ம மக்கள்லாம் விருப்பம் சொல்லலாம். பட் மேனேஜ்மெண்ட் தான் அஃபிஷியலாக வந்து அவங்க தான் சொல்லுவாங்க. பட் நம்ம கேட்குறது கேட்கலாம் கண்டிப்பாக, அது நம்ம உரிமை. எல்லாமே நம்ம தோட்டப்பயிர் தான், இவங்க எல்லாமே தோட்டத்துக்காரங்க தான் எல்லாருமே. அதனால தான் விலை கம்மியாக கொடுக்குறாங்க. இந்த ஒரு கூரையே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 20 ரூபாய் தான் அந்த கூரை. இவ்வளோ பேர் சொரக்கா கிட்டத்தட்ட அவர் 20 ரூபாய் இல்லை 30 ரூபா தான் சொல்லுவார் அதிகபட்சம். அவ்வளோ பெரிய சொரக்காவே கம்மியாக தான் சொல்லுவார் அவர். பாரு, எல்லாமே 20 தானே ரேட்டு. 10 ரூபா 10 ரூபா. எங்க தம்பி எங்கே போயிட்டாங்க? என்னண்ணா அங்கே முன்னாடி இருக்காங்களா? சரியா பார்க்கலாம், நான் போகும்போது பார்க்குறேண்ணா.
10 ரூபா, 10 ரூபா, 10 ரூபா.
Wine shop. ஆமாம், இவங்க எதுக்கு சொல்கிறான் 10 10 10 10.
பத்து பத்து முள்ளங்கி பத்து வெண்டைக்காய் பத்து.
வணக்கம் வணக்கம் தம்பி, வணக்கம் வணக்கம் வணக்கம்மா வணக்கம்மா. என்ன கடை போட்டது பரவாயில்லையாங்க? வியாபாரமே இல்லை. அதான் சொல்லியிருந்தேன், ஒரு தம்பி சொன்னார், அதுதான் சொல்கிறேன்.
இவ்வளோ பெரிய சொரக்காய் எல்லாம் 10, 20 தான் எல்லாமே. சொரக்காய் எல்லாமே தோட்டத்துக்காய் எல்லாம் செம்மையாக இருக்குது. எல்லாம் ரேட்டு வேறு ரொம்ப ரொம்ப குறைச்சனால சந்தை நம்ம செய்யாறு சந்தை மார்க்கெட்டு. இது வந்து சண்டேயில் மட்டும்தான் இருக்கும். அதனால் எல்லாம் இங்கே பக்கத்தில் இருக்க கிராமத்தில் பஸ் ஏறிலாம் வருவாங்க. பாருங்க ஃபேமிலி, நான் சொன்ன பாருங்க, நான் மேக்ஸிமம் ஃபேமிலியோடலாம் வருவாங்க இங்கே. ஏன்னா கிட்டத்தட்ட அது ஒரு என்டர்டெயின்மெண்ட் மாதிரி நம்மளுக்கு. செய்யாரோட சந்தை வந்து கொஞ்சம் ஜாலியாகவும் இருக்கும். நம்ம வந்து அதை வாங்கிட்டு போகிறது பாருங்க. கிட்டத்தட்ட பாருங்க எல்லாமே அவரைக்காய், ஒரு தட்டு அவரைக்காய் கிட்டத்தட்ட நம்ம வெளியிலலாம் வாங்குறோம் அப்படின்னும் போது இது கிட்டத்தட்ட ஒரு 30 ரூபா 40 ரூபா இருக்கும். ஆனால் இங்கே வெறும் 20 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. கீரை ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. கீரை எல்லாமே. போனால் இன்னைக்கு இந்த கீரை என்னப்பா
வாங்கவே இல்லை. எங்க அது?
மளிகை ஐட்டம் கூட கிடைக்கும். 10 ரூபா 20 ரூபால எல்லாம் பேக்கெட் பண்ணி விற்பாங்க. மளிகை ஐட்டமும் கிடைக்கும்.
நெல்லிக்காய் எங்க?
புரியல. புளியா நல்லா இருக்காது, நல்லா இருக்காது.
வா வா வந்தா யாருக்கு?
பர்ச்சேஸ் வெயிட்டாக முடிஞ்சிச்சு.
டிராஃபிக்ல போய் இந்த காயெல்லாம் வாங்கிட்டு வந்து நம்ம ரொம்ப கஷ்டமா போச்சு.
இதுவே பெரிய என்ன சொல்லுவோம், பெரும் போராட்டம். அது ஒரு ஃபன்னாக தான் இருக்கும். இவ்வளோ கூட்டத்தில் உள்ள நம்ம போயிட்டு ஒரு போட்டியில் மெடல் ஜெயிச்சு வாங்குற மாதிரி தான் கிட்டத்தட்ட. இதெல்லாம் என்னதான் காசு கொடுத்து வாங்கினா கூட பாருங்க 20 ரூபா அந்த சொரக்காய் நம்பவே முடியல. அன்பிலீவபிளாக இருக்குது. நம்ம செய்யார் சந்தை எந்த பக்கம் இருக்குது அப்படின்னா மார்க்கெட்டு தான். இதுவே லேண்ட்மார்க் தான் நம்ம கிட்டத்தட்ட. இது அவுட்டரில் நம்ம செல்லம் தேட்டர், கன்னியாப்பா தேட்டர் அது பக்கத்தில் சொல்லலாம். பாருங்க இந்த வழி தான் மார்க்கெட்டு. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். கிட்டத்தட்ட டிராஃபிக்கே ஆகிற அளவுக்கு கூட்டம் தம்பிக்குது அப்படின்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னா இங்கே நிறைய இந்த சரௌண்டிங்கில் கிராமத்துல இருந்துலாம் கூட பொதுமக்கள் பஸ் ஏறி இங்கே வந்து பார்த்திங்கன்னா காய்கறி வாங்க வருவாங்க. ஒரு நாள் சந்தை அப்படின்றதுனால இங்கே தான் வருவாங்க. உண்மையிலே அது ஒரு ஹாப்பி மூமெண்ட் அப்படின்னே சொல்லலாம். இங்கே வந்து பர்ச்சேஸ் பண்ணின்னு போகிறது பஸ்ஸெல்லாம் கூட பாருங்கள். அதான் நான் ஒரு நாள் கூட வீடியோ போட்டிருப்பேன், சாட்டர்டே எல்லாம் கடையும் கிடையாது, சண்டே மட்டும் தான் கடை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கூட வீடியோ போட்டிருப்பேன்.
ஏன்னா இதுதான் கிட்டத்தட்ட காரணம் வந்து நம்மளுக்கு சண்டே ஆனால் சந்தை. அதனால் வந்து பார்த்திங்கன்னா கடைங்க எல்லாம் பார்த்திங்கன்னா சாட்டர்டேவே லீவ் விட்ருவாங்க. சண்டே மட்டும்தான் கடைங்க இருக்கும் மேக்ஸிமம் அப்போத்துலேருந்து இப்போ வரைக்குமோ. ஓகே மக்களை, இன்னைக்கான ப்ரோக்ராம் முடிஞ்சிச்சு, அவ்வளோதான். மீண்டும் நாளை சந்திப்போம்.
என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
என்ன சேனல்?
செய்யார் சிவா சேனல்.
எல்லாம் பார்ப்பீங்களா என்னோட சேனலு? ஏய், நீங்களாம் வந்தீங்களாடா? பாய் பாய்.